வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். எது பத்தினா நம்ம மனித மூளை அப்புறம் மனம். இதுக்குள்ள இருக்கிற சில ஆச்சரியமான, சில சமயம் கொஞ்சம் விசித்திரமான விஷயங்களை பத்தி பேசலான்னு இருக்கோம். எங்க கிட்ட சில குறிப்புகள், அப்புறம் ஆராய்ச்சி கட்டுரைகள், சில தனிப்பட்ட சிந்தனைகள்னு ஒரு கலவையாயிருக்கு. இதுல சின்ன வயசுல அறிவியல்ல எப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சுங்கிறதுல இருந்து மூளை சம்பந்தப்பட்ட சில வினோதமான வழக்குகள், அப்புறம் பரிணாமம், கலை, மொழி, இப்படி நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. நம்ம மூளை எப்படி வேலை செய்யுது, எது நம்மள தனித்துவமாக்குது, இன்னும் விடை தெரியாத மர்மங்கள் என்னென்ன, இது மாதிரி சில முக்கியமான விஷயங்களை அலசி ஆராய போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல அந்த வீனஸ் ஃப்ளைட்ராப் செடியோட ஆரம்பிக்கலாமா? அந்த அறிவியல் ஆர்வம் பத்தி.
ஆமா, உங்க குறிப்புகள்ல அந்த விஷயம் படிக்கும்போதே நல்லா இருந்துச்சு. சின்ன வயசுல வீனஸ் ஃப்ளைட்ராப் எப்படி பூச்சியை பிடிக்குதுன்னு ஒரு ஆர்வம், அப்புறம் அம்மா கொண்டு வந்த அந்த உலர்ந்த கடல் குதிரை.
அப்பா வாங்கி தந்த மைக்ரோஸ்கோப்ல அந்த பரமீசியா, அப்புறம் வால்வாக்ஸ் ஆல்கா. அடேப்பா, உலகத்திலேயே சக்கரம் வச்சிருக்கிற ஒரே உயிரி, அதையெல்லாம் பார்த்த பரவசம். நிஜமாவே அறிவியலோட தொடக்கம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆச்சரியங்கள தான் இருக்கு இல்லையா?
நிச்சயமாங்க. அந்த ஆர்வம் 19ஆம் நூற்றாண்டு அறிவியலோட அழகையா காட்டுதுன்னு சொல்லலாம். மைக்கேல் ஃபாரடே மாதிரி ஆட்கள் எவ்வளவு சிம்பிளான கருவிகளை வச்சு பெரிய கண்டுபிடிப்புகள் பண்ணாங்க.
ஆமா ஆமா.
ஒரு காந்தம், கொஞ்சம் இரும்புத்தூள், ஒரு பேப்பர், அவ்வளோதான். கண்ணுக்கு தெரியாத காந்த புலத்தையே பார்க்க வச்சுட்டாரு. அப்புறம் அந்த கம்பிச்சுருள் வழியா காந்தத்தை நகர்த்தி மின்சாரம், எவ்வளோ நேர்த்தியான சோதனைகள். உங்க குறிப்பெழுதுனவரும் அதான் சொல்றாரு. அந்த பேய் மூட்டுகளுக்கு, அதாவது ஃபேண்டம் லிம்ஸ், அதுக்கான ஆரம்ப சோதனைகளுக்கு வெறும் பஞ்சு, தண்ணி, கண்ணாடி இதுவே போதும்னு சொன்னது. அந்த சிறிய அறிவியலோட முக்கியத்துவத்தை காட்டுது.
ஆனா இன்னைக்கு பார்த்த நிலைமை அப்படி இல்லையே. எல்லாம் பெரிய பெரிய மிஷின்ஸ், மில்லியன் டாலர் மூளை ஸ்கேனர், பெரிய லேப்னு பெரிய அறிவியல், அதாவது பிக் சயின்ஸ் பத்தி தான் ஒரே பேச்சா இருக்கு. அப்போ இந்த மாதிரி சிம்பிளான சோதனைகளுக்கு அதுக்கு இன்னும் இடம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. பெரிய டெக்னாலஜி தேவைதான், சில விஷயங்களுக்கு அது அவசியம், மறுக்கல. ஆனா அடிப்படையான கேள்விகள் கேட்கறது, நல்ல உத்து பார்க்கறது, அப்புறம் சிம்பிளான சோதனைகள் பண்றது, இது இன்னைக்கும் பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்க முடியும். அந்த பேரி மார்ஷல் கதை உங்களுக்கு தெரியும்ல?
சொல்லுங்க.
வயித்துல புண் வர்றதுக்கு காரணம் மன அழுத்தம் இல்ல, ஒரு பாக்டீரியான்னு அவர் சொன்னப்போ யாரும் நம்பல.
ம் ம்
அப்போ அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? தானே அந்த கல்ச்சர் பண்ண பாக்டீரியாவை குடிச்சாரு. தனக்கு அல்சர் வர வச்சுக்கிட்டாரு.
என்னது?
குடிச்சாரா? ஆமா, குடிச்சு அல்சர் வந்தப்புறம் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்து அதை சரி பண்ணியும் காட்டினாரு. அப்புறம்தான் உலகம் நம்புச்சு. யோசிச்சு பாருங்க, இதுக்காக அவருக்கு நோபல் பரிசே கிடைச்சது.
அடேங்கப்பா.
நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. என்ன ஒரு துணிச்சல்!
இதிலிருந்து நாம கத்துக்க வேண்டியவங்க ஒண்ணுதான். அறிவியல்ங்கிறது கேள்விகளால தான் முன்னாடி போகணும். ஏதோ ஒரு துறைக்குள்ள இருக்கிற கிளப்புகளுக்குள்ளேயோ இல்ல விலை உயர்ந்த கருவிகளோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயோ அதை மாட்டிக்க கூடாது. டெக்னாலஜிங்கிறது ஒரு கருவி, அவ்வளவுதான். அது எஜமான் ஆகிடக்கூடாது. இது உங்களுக்கும் பொருந்தும் பாருங்க. உங்களை சுத்தி நடக்கிறத நல்லா கவனிங்க. சிம்பிளா சில கேள்விகள் கேளுங்க. அதுலயே நிறைய கத்துக்கலாம்.
சரி, அடுத்ததா கொஞ்சம் மூளை எப்படி உலகத்தை பாக்குது, புரிஞ்சுக்குதுங்கிற சில விசித்திரமான விஷயங்களை பத்தி பேசுவோமா? உங்க குறிப்புகள்ல சில நோயாளிகளோட கதைகள் ரொம்ப, எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்கு. மைக்கேல்னு ஒருத்தரை பத்தி இருக்கு. கழுத்துல ஊசி குத்தும் போது வலிக்கலையா, கூச்சமா இருக்குன்னு சிரிச்சாராமே. இது எப்படி?
இதுதான் மூளையோட விசித்திரம். வலிங்கிற உணர்வு ஒரு பக்கம், ஆனா அதை நம்ம மூளை எப்படி எடுத்துக்குது, எப்படி வெளிப்படுத்துதுங்கிறது இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கலாம். இன்னொரு உதாரணம் பாருங்க, ஜான். இவருக்கு கண் பார்வை நல்லா தெரியும், ஆனா பார்க்கற பொருள் என்னன்னு சொல்ல தெரியாது. விஷுவல் அக்னோஷியான்னு பேரு. பல வருஷமா அவர் வீட்ல ஒரு சர்ச் படம் மாட்டிருக்கு. அதை அப்படியே அச்சு அசலா வரைஞ்சிருக்காரு தெரியுமா?
ஓ.
ஆனா இது என்ன படம்னு கேட்டா, தெரியலையே, ஏதோ கோடு கோடா இருக்குன்னு சொல்றாரு.
வரைஞ்சதுக்கு அப்புறமா கூடவா என்னன்னு தெரியலையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. அப்போ பார்வைங்கிறது வெறும் கண்ணுல பதியறது மட்டும் இல்ல போல.
இல்லவே இல்ல. மூளைக்கு உள்ள அதுக்கு பெரிய வேலை இருக்கு. முக்கியமா ரெண்டு பாதைகள் சொல்றாங்க. ஒன்னு, பாக்குற பொருள் என்ன அதுன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறது. அதுக்கு வாட் பாத்வேன்னு பேரு.
சரி.
இன்னொன்னு, அந்த பொருளை எப்படி ஹேண்டில் பண்றது, அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது. இது how pathway. John விஷயத்துல அந்த என்னங்கிற பாதை பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா எப்படி பாதை, அதாவது வரையறதுக்கான கை கண் ஒருங்கிணைப்பு, அது நல்ல வேலை செஞ்சிருக்கு.
இதுல இன்னொரு கேஸ், டேவிட். கேப்கிராஸ் சிண்ட்ரோம்னு சொல்றீங்க. தன் அம்மாவையே பார்த்துட்டு இவங்க என் அம்மா மாதிரி இருக்கிறாங்க, ஆனா அம்மா இல்ல, யாரோ ஏமாத்துறாங்கன்னு நம்பினாராம். இது எப்படி சாத்தியமாகும்?
இது இன்னும் விசித்திரமானது. இங்க என்ன நடக்குதுன்னா, முகத்தை அடையாளம் காண்ற மூளைப்பகுதி, அதாவது ஃபியூசிஃபார்ம் ஜைரஸ், அது சரியா வேலை செய்யுது. அதனால தான் ஓ இது அம்மா முகம் மாதிரி இருக்குன்னு அவருக்கு தெரியுது. ஆனா அந்த முகத்தை பார்க்கும்போது இயல்பா வரவேண்டிய அந்த உணர்ச்சிகள், அந்த நெருக்கம், பாசம், அதை தூண்டுகிற பகுதிக்கும் இந்த முகத்தை அடையாளம் காண்ற பகுதிக்கும் நடுவுல இருக்கிற இணைப்பு துண்டிக்கப்பட்டிருக்கு.
ஓ, அந்த கனெக்ஷன் போயிடுச்சு.
ஆமா, அந்த உணர்ச்சி பூர்வமான இணைப்பு இல்ல. அதனால மூளை ஒரு மாதிரி குழம்பி போய் ஒரு தியரியை உருவாக்குது. இது பார்க்க அம்மா மாதிரி தான் இருக்கு, ஆனா அந்த ஃபீல் வரலையே, அப்போ இது நிஜ அம்மா இல்ல, ஏமாத்துற ஆள்னு. இத வந்து GSR சோதனை மூலமா உறுதி செஞ்சாங்க.
GSRனா?
Galvanic skin response. நம்ம தோல்ல ஏற்படுற சின்ன மின் மாற்றங்களை வச்சு உணர்ச்சி தூண்டலை அளக்கிறது. அவருக்கு ரொம்ப பரிச்சயமான முகங்களை காட்டும்போது கூட எந்த உணர்ச்சி தூண்டலும் ஏற்படல.
அப்போ வெறும் பார்வை மட்டும் பத்தாது, அதோட சேர்ந்த உணர்ச்சிகளும் ரொம்ப முக்கியம் தெரியுது. அப்படிதானே? உலகத்தை முழுசா புரிஞ்சுக்க.
சரியா சொன்னீங்க. இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது, சினெஸ்தீசியா.
ஆமா, சினெஸ்தீசியா, புலன்கள் எல்லாம் ஒன்னோடொன்னு கலந்துடுற நிலை இல்லையா? உங்க குறிப்புல பிரான்சிஸ்கான்னு ஒருத்தர், அவங்க சில பொருட்களை தொட்டா சில உணர்ச்சிகள் வருமா. பட்டு துணி தொட்டா அமைதி, மெழுகு தொட்டா அவமானம். அப்படியா?
ஆமாம், அவங்களுக்கு அப்படிதான். இன்னும் சிலருக்கு, மிராபெல், சூசன், பெக்கி, இவங்களுக்கெல்லாம் எண்கள் இல்லனா எழுத்துக்கள், அதுக்குன்னு சில நிறங்கள் தெரியும். 5ன்னா எப்போ பார்த்தாலும் சிவப்பு தான், 7ன்னா நீளம்தான்.
இது சும்மா உங்க கற்பனை பண்ணிக்கிறதா இருக்குமோ? மனசுல அப்படி நினைச்சுப்பாங்களோ?
இல்லவே இல்ல, இது நிஜமான புலனுணர்வு அனுபவம். அதுக்கு ஆதாரம் இருக்கு. பாப் அவுட் சோதனைன்னு ஒண்ணு பண்ணாங்க. நிறைய கருப்பு 2 எண்களுக்கு நடுவுல சில கருப்பு 5 எண்களை வச்சா சாதாரணமானவங்க அதை கண்டுபிடிக்க கொஞ்ச நேரம் ஆகும்.
ஆமா.
ஆனா 5ங்கிற எண் சிவப்பு நிறமா தெரியற ஒரு சினஸ்தீட் கிட்ட இதை காட்டினா டக்குன்னு அந்த 5களை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த 5எல்லாம் சிவப்பு நிறத்துல தனியா பாப் அவுட் ஆகி நிக்கும்.
ஓ, அப்படி விஷுவலா தெரியுமா?
ஆமா. இதுக்கு காரணம் என்ன இருக்கலாம்னு நினைக்கிறாங்கன்னா, மூளையில எண்களை ப்ராசஸ் பண்ற பகுதியும் நிறத்தை ப்ராசஸ் பண்ற பகுதியும் V4 ரொம்ப பக்கத்துல பக்கத்துல இருக்கு. அங்க ஏதோ தற்செயலா நரம்பு இணைப்புகள் கிராஸ் ஆக்டிவேஷன் ஏற்பட்டிருக்கலாம்னு ஒரு தியரி இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இதுல இன்னொன்னு சொன்னீங்களே, நாம எல்லாருமே ஓரளவுக்கு சினஸ்தீட்டுகள் தான். அந்த பௌபா கிக்கி விளைவு, அது என்ன?
ஆமா, இது ஒரு கிளாசிக் சோதனை. ரெண்டு வடிவங்களை காட்டுவாங்க. ஒன்னு நல்ல உருண்டையா வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும். இன்னொன்னு கூர்மையா முக்கோணம் மாதிரி இருக்கும். இப்ப இத காட்டி இதுல எது பௌபா எது கிகின்னு கேட்டா, உலகம் பூரா எந்த மொழிக்காரங்களா இருந்தாலும் கிட்டத்தட்ட 98% பேர் அந்த உருண்டை வடிவத்தை பௌபான்னும் கூர்மையான வடிவத்தை கிகின்னு சொல்றாங்க.
ஆமா இல்ல, எனக்கும் அப்படிதான் தோணுது.
பாத்தீங்களா? இதுக்கு எந்த தர்க்கமும் கிடையாது. ஆனா அந்த பௌங்கிற மென்மையான ஒலி வளைவான வடிவத்தோட பொருந்தது. கிக்ங்கிற கூர்மையான ஒலி அந்த கூர்மையான வடிவத்தோட பொருந்தது. இது இயல்பாவே நம்ம மூளைக்குள்ள இருக்கு. புலன்களுக்கு நடுவுல இப்படி ஒரு உள்ளார்ந்த தொடர்பு இருக்குங்கிறத இது காட்டுது.
சரி, இப்போ கொஞ்சம் அடுத்த தளத்துக்கு போவோம். நம்மோட சுயம், அதாவது செல்ஃப், நாம எப்படி மத்தவங்களோட உணர்வு பூர்வமா கனெக்ட் ஆகுறோம், இது சம்பந்தமா கண்ணாடி நியூரான்கள் பத்தி என்ன சொல்றீங்க? நாம ஒரு வேலைய செய்யும் போது ஆக்டிவேட் ஆகுற அதே நியூரான் மத்தவங்க அதே வேலையை செய்யறத பார்க்கும்போது கூட ஆக்டிவேட் ஆகுமாமே?
ஆமாங்க, இது நரம்பியல்ல ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. மிரர் நியூரான்ஸ். இது பச்சாதாபம், அதாவது எம்பத்தியோட அடிப்படையா இருக்கலாம்னு நிறைய பேர் நம்புறாங்க. யோசி பாருங்க, ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்க்கும்போது நமக்கும் அதே மாதிரி ஒரு உணர்வு வருதுல்ல, அதுக்கு இது காரணமா இருக்கலாம்.
உங்க குறிப்புல அந்த ஸ்மித்துங்கிற நோயாளிய பத்தி இருக்கு. அவருக்கு வலி வந்தா ஒரு குறிப்பிட்ட நியூரான் தூண்டப்படுது. அதே நியூரான் அவர் இன்னொருத்தருக்கு ஊசி போடுறத சும்மா பார்த்தா கூட தூண்டப்படுதாம்.
அப்போ இது நான் வேற மத்தவங்க வேறங்கிற அந்த எல்லைய கொஞ்சம் மங்கலாக்குதா? இந்து பௌத்த தத்துவங்கள்ல சொல்ற மாதிரி நாம எல்லாரும் ஏதோ ஒரு வகையில இணைஞ்சிருக்கோங்கிற மாதிரி ஒரு உணர்வை இது அறிவியல் ரீதியா விளக்குதா?
அப்படி ஒரு பார்வையில பார்க்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான கோணம். ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. நாம பார்க்கற எல்லாரையும் அப்படியே இமிட்டேட் பண்ணிட்டே இருக்க மாட்டோம் இல்லையா?
ஆமா.
ஒருத்தர் கையை ஆட்டினா நாமளும் உடனே ஆட்ட மாட்டோம். இதுக்கு காரணம் நம்ம மூளையோட முன்பகுதி, அதாவது ஃப்ரண்டல் லோப்ஸ், தேவையில்லாத இந்த சாயல் போடுறத கட்டுப்படுத்துது, தடுத்து நிறுத்துது. இன்ஹிபிஷன்னு சொல்லுவாங்க. இதனால தான் சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, நம்ம கிட்ட ஃப்ரீ will, அதாவது சுதந்திரமா செயல்படுற சக்தி இருக்கோ இல்லையோ, ஆனா ஃப்ரீ ஓன்ட், அதாவது தேவையில்லாததை செய்யாம தடுக்கிற சக்தி நிச்சயமா இருக்குன்னு.
ஓ, ஃப்ரீ will இல்ல ஃப்ரீ ஓன்டா? நல்லா இருக்கு. அப்போ இந்த தடுப்பு சரியா வேலை செய்யலன்னா என்ன ஆகும்?
அப்போதான் எக்கோபிராக்சியா மாதிரி நிலைமைகள் வரலாம். அவங்க பார்க்கறத அப்படியே செய்வாங்க, சுய கட்டுப்பாடு போயிடும். இதுவே சுயம்ங்கிறது எவ்ளோ நுட்பமான ஒரு கட்டுமானம்னு காட்டுது. இந்த சுய உணர்வு பாதிக்கப்படுறதுக்கு இன்னும் சில உதாரணங்கள் இருக்கு உங்க குறிப்புகள்ல. அனோசெக்னோசியா பத்தி சொன்னீங்களே, நோராங்கிற பெண்மணி பக்கவாதத்துல இடது கை செயல் இழந்து போச்சு. ஆனா அவங்க அதை ஒத்துக்கவே இல்லையாமே. இது ஏன் கையே இல்லைன்னு சொன்னாங்களா?
ஆமா, இல்லனா என் கை நல்ல வேலை செய்யுதுன்னு அடிச்சு சொல்வாங்க. இது ரொம்ப விசித்திரமான நிலை. இதுக்கு காரணம் மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களுக்கு இடையில நடக்கிற ஒரு வித போராட்டமா இருக்கலாம். நம்ம இடது மூளை இருக்குல்ல, அது ஒரு கதை சொல்லி மாதிரி. இன்டர்பிரிட்டர்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. அது எப்பவும் எல்லாத்துக்கும் ஒரு லாஜிக்கலான விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்ணும். நடுவுல இருக்கிற ஓட்டைகளை நிரப்பி ஒரு நம்பக்கூடிய கதையை உருவாக்கும்.
நோரா விஷயத்துல கை செயலிழந்து போச்சுங்கிறத ஒத்துக்க முடியாம இடது மூளை ஒரு கதை சொல்லுது. இல்ல இல்ல, கை நல்லா இருக்கு, அல்லது இது என் கையே இல்ல, என் அம்மா கை இங்க இருக்கு, அப்படி இப்படின்னு.
ஆனா நிஜம் அது இல்லையே. அதை யாரு சுட்டி காட்டுவா?
அதான் வலது மூளையோட வேலை. வலது மூளை ஒரு மாதிரி பிசாசின் வக்கீல், டெவில்ஸ் அட்வொகேட்னு சொல்லலாம். அது யதார்த்தத்தை அலசி பார்க்கும், முரண்பாடுகளை கண்டுபிடிக்கும். ஏ என்ன கதை சொல்ற, கை அசையவே இல்லையேன்னு அது கேள்வி கேட்கும்.
சரி.
ஆனா அனோசக்னோசியாவுல என்ன ஆகுதுன்னா, ஒன்னு அந்த வலது மூளையோட யதார்த்த சோதனை வீக் ஆகுது, இல்லனா இடது மூளையோட கதை சொல்ற ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகுது. அதனால நோயாளி அந்த பொய்யையே முழுசா நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போ நம்ம சுயம்ங்கிற உணர்வே ஓரளவுக்கு நம்ம மூளை நமக்காக சொல்ற ஒரு கதை தானா இது? இது டெம்பரல் லோப் வலிப்பு வந்த யூசுப் அலி மாதிரி சில கேஸ்களை பார்க்கும்போது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
சில சமயம் நான் செத்து போயிட்டேன்னு கோடாட் சிண்ட்ரோம் நினைக்கிறதும், இல்லனா பிரபஞ்சத்தோட ஒன்னா கலந்துட்ட மாதிரி ஃபீல் பண்றதும் நம்ம சுயத்தோட எல்லைகள் எவ்ளோ உறுதியற்றதுன்னு காட்டுதில்ல?
நிச்சயமா. சுயம்ங்கிறது ஏதோ மண்டைக்குள்ள ஒரே இடத்துல இருக்கிற ஒரு பொருள் இல்ல. அது பல மூளை அமைப்புகளோட ஒரு கூட்டு செயல்பாடு, ஒரு நெட்வொர்க் மாதிரி. அதுல ஒரு பகுதி பாதிக்கப்பட்டா கூட நம்ம சுய உணர்வு தலைகீழா மாறிக்கலாம். அபோடெம்னோஃபீலியான்னு ஒரு நிலை இருக்கு.
அது என்ன?
ஆரோக்கியமா இருக்கிற தன்னோட ஒரு கையையோ காலையோ வெட்டி எடுத்துடணும்னு தீவிரமா ஆசைப்படுவாங்க. இதுக்கு காரணம், மூளையில நம்ம உடம்புக்குன்னு ஒரு வரைபடம், பாடி இமேஜ் இருக்கும். அந்த வரைபடத்துக்கும் நிஜமான உடம்புக்கும் நடுவுல ஒரு பொருத்தம் இல்லாம போயிடுது, இன்காங்க்ருவன்ஸ். இந்த பொருத்தமின்மையை மூளை ஏத்துக்கவே ஏத்துக்காது. அதை எப்படியாவது சரி பண்ணணும்னு நினைக்கும். அதனால தான் அந்த உறுப்பை அகற்றணும்னு தோணுதுன்னு சொல்றாங்க.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, இப்போ கொஞ்சம் வேற டைரக்ஷன்ல போவோம். பரிணாமம், கலை, மொழி இதுக்கெல்லாம் வருவோம். மனிதர்கள் வந்து குரங்குகளோட ஒரு அப்டேட்டட் வெர்ஷன் தானா, இல்ல நாம ரொம்ப தனித்துவமானவங்களா? இது ரொம்ப பழைய விவாதம் இல்லையா? ஹக்ஸ்லியும் ஓவனும் சண்டை போட்டுக்கிட்டாங்களே.
ஆமா, அந்த விவாதம் ரொம்ப முக்கியமானது. ஓவன் வந்து மனித மூளையில மட்டும் ஹிப்போகாம்பஸ் மைனர்னு ஒரு பகுதி இருக்கு, அதுதான் நம்மள தனித்துவமாக்குதுன்னு சொன்னாரு. ஆனா அது தப்புன்னு ஹக்ஸ்லி நிரூபிச்சாரு. உங்க குறிப்பு சொல்ற மாதிரி நாம குரங்குகள்ல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சவங்க தான், மறுக்க முடியாது. ஆனா அதே சமயம் நமக்குன்னு சில தனித்துவமான திறமைகள் வந்திருக்கு. மொழி, சிக்கலான கருவிகள், கலை, இதெல்லாம் நம்மள ரொம்பவே வேறுபடுத்தி காட்டுது.
ஆனா நான் இந்த மொழி, கலை மாதிரி சிக்கலான விஷயங்கள் எல்லாம் எப்படி படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா பரிணாமத்துல உருவாகி இருக்க முடியும்? உதாரணத்துக்கு கண், ஒரு லென்ஸும் ரெட்டினாவும் ஒரே நேரத்துல உருவாகலன்னா அதனால எந்த பயனும் இல்லையே, அது எப்படி சாத்தியம்?
இது ஒரு நல்ல கேள்வி. டார்வினே இதை பத்தி யோசிச்சாரு. இதுக்கு பரிணாம உயிரியல்ல எக்ஸாப்டேஷன்னு ஒரு ஐடியா இருக்கு.
எக்ஸாப்டேஷனா?
ஆமா. அதாவது ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக உருவாகிற ஒரு அமைப்பு இல்ல ஒரு உறுப்பு காலப்போக்குல முற்றிலும் வேறொரு தேவைக்கு பயன்பட ஆரம்பிக்கிறது. ஒரு சூப்பர் உதாரணம் சொல்லட்டா? நம்ம நடுக்காதுல இருக்கிற மூணு சின்ன எலும்புகள், மால்லியஸ், இன்கஸ், ஸ்டேபிஸ்.
ஆமா ஆமா.
அதுங்க ஆரம்பத்துல ரொம்ப வருஷம் முன்னாடி ஊர்வன வகையை சேர்ந்த நம்ம மூதாதையர்களோட தாடை எலும்புகளா இருந்துச்சு. அப்போ அதோட வேலை உணவை மெல்றதுக்கு உதவுறது. ஆனா பாலூட்டிகள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சப்போ இந்த எலும்புகள் கொஞ்சம் கொஞ்சமா சின்னதாகி நடுக்காதுக்குள்ள நகர்ந்து இப்போ சத்தத்தை உள்வாங்கவும் பெருக்கவும் உதவுற முக்கியமான பாகமா மாறிடுச்சு.
ஓ, அப்போ ஒரு விஷயத்துக்காக வந்தது இன்னொன்னுக்காக பயன்படுது.
அதேதான். இது மாதிரி தான் மொழியோ கன்றோ கூட படிப்படியா உருவாகியிருக்கலாம். மொழி எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கல்ல, நோம் சாம்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, நம்ம மூளை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சிக்கலானதும் மொழிங்கிறது அதுல இருந்து தானா வெளிப்பட்டுச்சு, எமர்ஜென்ஸ் அப்படிங்கிறாரு. ஆனா அது எப்படி நடந்துச்சுன்னு அவர் விளக்கல.
சரி, அப்போ அதுக்கு வேற ஏதாவது தியரி இருக்கா?
சில துப்புக்கள் இருக்கு. ஒன்னு, நாம ஏற்கனவே பேசின பௌப்பாக்கிக்கு விளைவு. அது என்ன காட்டுது? வார்த்தைகள் முழுக்க தன்னிச்சையானவை, ஆர்பிட்ரரி இல்ல.
ஒலிக்கும் வடிவத்துக்கும் ஒருவேளை அர்த்தத்துக்கு கூட ஒரு தொடர்பு இருக்கலாம். ரெண்டாவது, வித்தியாசமான புலன்களுக்கு நடுவுல ஒரு தொடர்பை ஏற்படுத்துற திறன். அதாவது பார்க்குற ஒண்ணுக்கும் கேட்கிற ஒண்ணுக்கும் இல்ல தொடர ஒண்ணுக்கும் நடுவுல ஒரு பொதுவான கருத்தை உருவாக்குறது, அப்ஸ்ட்ராக்ஷன். இதுக்கு மூளையில கோனாகைரஸ் ஆங்குலர் ஜைரஸ்ங்கிற பகுதி முக்கியம்னு சொல்றாங்க. இதுதான் உருவகங்களை புரிஞ்சுக்கவும் உதவுது.
சரி.
மூணாவது, வாய் அசைவுக்கும் கை அசைவுக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம், சின்கைனசிஸ். சின்ன பொருளை பத்தி பேசும்போது நம்ம வாய் சின்னதா அசையும், பெரிய பொருளுக்கு பெருசா, இது மாதிரி. நாலாவது, மறுபடியும் நம்ம மிரர் நியூரான்ஸ். மத்தவங்க செய்யறத பார்த்து புரிஞ்சுக்கவும் அதை போல செய்யவும் உதவுறது மொழி கத்துக்கிறதுல உதவி இருக்கலாம்.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இப்போ கடைசியா கலை. கலைய ரசிக்கிறதுக்கு மூளைக்கும் என்ன சம்பந்தம்? நியூரோ எஸ்தெட்டிக்ஸ்னு ஒரு துறையே இருக்காம.
ஆமா, கலை ரசனைங்கிறது பண்பாட்டுக்கேத்த மாதிரி மாறலாம் தான். ஆனா அதுக்கடியில சில அடிப்படையான உலகளாவிய விதிகள் இருக்கலாம்னு நரம்பியல் விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. உங்க குறிப்புகள்ல கூட சில விதிகள் இருக்கு.
சொல்லுங்க.
ஒன்னு, உச்சநிலை மாற்று விளைவு, பீக் ஷிஃப்ட் எஃபெக்ட். சிம்பிளா சொன்னா, இயல்பா இருக்கிற ஒன்னை விட அதோட சில அம்சங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டினா அது நமக்கு இன்னும் அதிகமா பிடிக்கும், கவர்ச்சியா தெரியும். அதனால தான் கார்ட்டூன் கேரக்டர்கள் இல்ல சில இந்திய சிற்பங்கள்ல இருக்கிற மிகைப்படுத்தப்பட்ட கண்கள், இடுப்பு வளைவுங்கள், இதெல்லாம் நமக்கு ஒரு ஈர்ப்பை கொடுக்குது.
ஓ, அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயமா? வேற என்ன விதிகள்?
நிறைய இருக்கு. தனிமைப்படுத்தல், ஐசோலேஷன். ஒரு ஓவியர் தேவையில்லாத டீட்டெயில்ஸை விட்டுட்டு முக்கியமான அம்சத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறது. எட்டி பார்த்தல், பர்செப்சுவல் ப்ராப்ளம் சால்விங், பீக்கபூ. முழுசா தெரியாம கொஞ்சம் மறைஞ்சிருந்தா அதை கண்டுபிடிக்கணும்னு நமக்கு ஒரு ஆர்வம் வரும். சமச்சீர், சிமெட்ரி. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிறது. அது ஆரோக்கியத்தோட அடையாளமா பார்க்கப்படுது. அப்புறம் உருவகம், மெட்டாஃபர். இந்த மாதிரி பல விதிகளை திறமையா நுட்பமா பயன்படுத்துறது தான் சிறந்த கலைன்னு சொல்றாங்க.
த சாடின் பவர்பேர்ட் பறவை பத்தி இருந்துச்சே.
அது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆஸ்திரேலியாவுல இருக்க அந்த பறவை, ஆண் பறவை என்ன பண்ணும்னா, பெண் பறவையை கவர்றதுக்காக நீல நிறத்துல இருக்கிற எல்லா பொருளையும் சேகரிக்கும். நீல பூக்கள், நீல பழங்கள், நீல கூழாங்கற்கள், ஏன் நாம தூக்கி போட்ட நீல நிற பிளாஸ்டிக் பாட்டில் மூடிய கூட எடுத்துட்டு வந்து ஒரு சின்ன குடில் மாதிரி அழகா கட்டி அதுக்கு முன்னாடி இந்த நீல பொருள்கள் எல்லாம் அடுக்கி வைக்குமா.
அப்படியா?
இது ஒரு விதமான கலை உணர்வோட ஆரம்ப நிலையா இருக்கலாம். நமக்கும் அதுக்கும் சில அழகியல் விதிகள் பொதுவா இருக்கலாம்னு இது காட்டுது.
அப்போ உண்மையான கலை, அதாவது ஹை ஆர்ட்னு சொல்றோமே, அதுக்கும் சாதாரணமா கடையில விக்கிற கிச் பொருட்களுக்கும் என்னதான் வித்தியாசம்?
ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, உண்மையான கலை இந்த அழகியல் விதிகளை ரொம்ப நுட்பமா, ஆழமா, ஒரு புதிய பார்வையை கொடுக்கிற மாதிரி பயன்படுத்தும். ஆனா கிச்ங்கிறது அதே விதிகளை ரொம்ப மேலோட்டமா, எளிதா உணர்ச்சிகளை தூண்டுறதுக்காக மட்டும் பயன்படுத்தும். ஒரு சோழர் கால நடராஜர் சிலைக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல விற்கிற ஒரு கவர்ச்சி படத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
புரியுது புரியுது.
நம்ம கண்ணாடி நியூரான்கள் கூட இதுல பங்கு வகிக்கலாம்.
ஒரு நடனமாடுற பெண்ணோட சிலையை பார்க்கும்போது அந்த அசைவோட அழகு, அந்த நேர்த்தி, அது நம்ம மூளையில பதிஞ்சு ஒரு அழகியல் அனுபவத்தை தருதுன்னு சொல்றாங்க.
வாவ்! நாம இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திருக்கோம். மூளையோட அந்த சிக்கலான தன்மை, சில சமயம் அதோட பலவீனங்கள், ஆனா அதே சமயம் அதோட மீண்டு வர்ற தன்மை எல்லாத்தையும் தொட்டு பேசியிருக்கோம். புலனுணர்வு, உணர்ச்சி, சுயம், மொழி, கலைன்னு எல்லாமே ஒன்னோடொன்னு எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு பல உதாரணங்கள் மூலமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம்.
ஆமா, குறிப்பா நாம ஆரம்பத்துல பேசின மாதிரி சின்ன சின்ன கவனிப்புகளும் ரொம்ப எளிமையான கேள்விகளும் கூட அறிவியல்ல எவ்வளோ பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியுங்கிறது மறுபடியும் நல்லா தெரியுது. இன்னைக்கு விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ந்திருக்கு, ஆனாலும் நனவுனா என்ன, கான்ஷியஸ்னஸ், சுய உணர்வுனா என்ன, இது மாதிரி அடிப்படையான கேள்விகளுக்கு இன்னும் முழுமையான பதில் நமக்கு கிடைக்கல. இந்த தேடல் இது தொடர்ந்துட்டே தான் இருக்கும்.
நிறைவா கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த நரம்பியல் விசித்திரங்கள், நம்ம சுய உணர்வே ஓரளவுக்கு மூளை சொல்ற கதைங்கிற மாதிரி இருக்கிற கருத்துக்கள், கண்ணாடி நியூரான்கள் மூலமா நான் மற்றவருங்கிற வேறுபாடு கொஞ்சம் மங்குறது, இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களை பத்தி, மற்றவங்களோட உங்களுக்கு இருக்கிற உறவை பத்தி, இந்த உலகத்தோட உங்களுக்கு இருக்கிற தொடர்பு பத்தி நீங்க இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருந்த விதத்துல ஏதாவது மாற்றம் வருதான்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை இதே மாதிரி ஒரு ஆழமான பார்வையோட சந்திப்போம்.